ஹலோ வணக்கம், welcome to my channel. இன்றைக்கி ஒரே மிக்ஸில் அடை, வடை, உசிலி எல்லாம் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு ரெண்டு அழகு துவரம் பருப்பு, ஒரு அழகு கடலப்பருப்பு, கொஞ்சோண்டு கருப்பு உளுந்து எடுத்துட்டுருக்கு. ஒரு ஆறு வரமிளகாய் எல்லாம் எலுமிச்சத்தில் லேசாக சூடு காமிச்சிட்டு மிக்சியில் நைஸாக பொடி பண்ணியிருக்கேன். பொடி பண்ணும்போது இஞ்சியும் கொஞ்சம் காஞ்ச கருவேப்பிலையும் சேர்த்து பொடி பண்ணிட்டேன். நான் உடசல் உப்புமாவுக்கு தனியாக பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா இதில் வடையெல்லாம் பண்ணங்கிறதுனால அது தனியாக பண்ணி வச்சுட்டேன். அந்த உடசல்லேருந்து ஒரு கரண்டி எடுத்துட்டு இதில் ரெண்டு கரண்டி இந்த ப பருப்பு பொடி பண்ணதை எடுத்து வச்சுட்டு ஒரு வெந்நீரை விட்டு கொதிக்க வச்சா நல்லா சௌரியம். ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதும். வேணும்னா நம்ம மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிக்கலாம். அப்புறம் இதில் நம்ம வாழைப்பூவோ இல்லாட்டா முருங்கைக்கீரையும் போட்டு தேவையான அளவு உப்பு, அப்புறம் பெருங்காயம் எல்லாம் சேர்த்துட்டேன்னா அடை வந்து வாக்க சூப்பராக வரும். நம்ம டக்குன்னு அதை பண்ணி வச்சுட்டு இருந்தேன்னா எப்போதுமே நமக்கு திடீர்னு கெஸ்ட் வந்தால் கூட இந்த அடை மாதிரி பண்ணி கொடுத்துக்கலாம். ஆனால் மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிட்டு அடை வாத்துக்கலாம். அப்புறம் பருப்பு உசிலி பண்ணுறதுக்கும் இதே மிக்சர் ரெண்டு கரண்டி எடுத்துகிட்டு உப்பு, மஞ்சப்பொடி போட்டு நல்லா வெந்நீரை விட்டு பிசைஞ்சு வச்சுட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்துகிட்டு ஆறின உடனே அதை நல்லா உதுத்துட்டு நம்ம என்னெல்லாம் காய்கறி போட்டு பண்ண போகிறோமோ அது கடுகு, உளுத்தம் பருப்புலாம் தாளித்து அந்த நான் இன்றைக்கி வாழைப்பூ உசிலி பண்ணி காமிச்சிருக்கேன். வாழைப்பூ வேக வச்ச வாழைப்பூவை போட்டு இந்த உசிலியை நல்லா உதுத்த உசிலியும் சேர்த்து கொத்தமல்லி போட்டு இறக்கினாலும் சுவையான உசிலி ரெடி. இதே ஊற வச்ச மாவை நல்லா ஊறின உடனே அதை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தோம்னா வடையும் ரெடி ஆகிடும். இன் ஒன் மிக்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my channel.